ஹலோ கைஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆல் டைம் ஃபேவரட் பரோட்டா வந்து நம்ம சாப்பிட்டு வச்சுக்க போகிறோம். அது கூட நம்ம வந்து வெறும் பரோட்டா சால்னா குருமா சாப்பிட்டு நல்லா இருக்காது. அது கூட வந்து நம்ம ஸ்பெஷலாக வந்து கிரில் சேர்த்து சாப்பிட போகிறோம். எத்தனை பேருக்கு இது பிடிக்குன்றது சொல்லுங்க, நம்ம வந்து சேர்த்து சாப்பிடுவோம். வாங்க சாப்பிடலாம். ஹலோ கைஸ், செட்டப் பண்ணியாச்சு. வாங்க ஓரம் வச்சுட்டு எல்லாத்தையும் பிச்சு போட்டுப்போம். இந்த கை எடுத்து இங்கே வச்சுப்போம். இப்படி வச்சுட்டு ரெண்டு பரோட்டா நல்லா பிக்கும் போதே நல்லா பிச்சு போட்டால் தான் நம்மளுக்கு சாப்பிட நல்லா வசதியாக இருக்கும். நல்லா பிச்சு போட்டு அடுத்து ஒரு ரெண்டு பரோட்டா நம்ம வேணும்னா கூட அப்புறமா கூட பிச்சுக்கலாம். அதனால எதுக்கு இது ஒன்று மட்டும் ஒன்றும். Okay, no delay. Okay, நம்ம வந்து பழக்க போகிறோம். கை இப்படி விடுவோமா? ஐயோ, இப்படி பிடிக்கணும் போல. மாறு மாறு உடைய மாட்டேங்குது. சரி ஓகே, உடையிற வரையும் உடைப்போம். ஓகே, வச்சாச்சு. இந்த பாதி நம்ம எடுத்துப்போம். இது பசங்களுக்கு கொடுத்துருவோம், ஏன்னா கொஞ்சம் லெக்கெல்லாம் நல்லா இருக்குது. இதில் நல்லா தரமாக இருக்குது. இது நம்ம எடுத்துப்போம். பசங்க பார்த்துட்டாங்கன்னா பசங்க இதை தீனு போடுவாங்க. ஓகே அப்பா, சால்னாப்பா சால்னாப்பா. சரி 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 சரி, சால்னா சால்னா எடுத்தாப்பா. அவ்வளோதான், டக்குன்னு முடிச்சு விட்ருவோம் இதை. சால்னா சால்னா வெஜிடேரியன் சால்னா சால்னா நல்லா ஊற்றணும். சால்னா பத்தாது போலியா அண்ணாக்கு. அவங்க பத்தலைனா அப்புறம் கேட்டு பசங்கிட்ட. நல்லா ஊற்றி சால்னா ஊற்றிட்டு நல்லா பிசைஞ்சிடணும். முதல்ல செஞ்சுட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே அண்ணாக்கு நாக்கு ஊறுது, உங்களுக்கும் நாக்கு
ஏ இன்னொரு சால்னா இருக்குதுடா, வாங்கிக்கோ.
நம்மளுக்கு வந்து இன்னொரு சால்னாவும் ஊற்றியே ஊற்றிடலாம். ஊற்றியாச்சு. ட்ரையாக இருக்குது. நல்லா கேரட்டு பீன்ஸ் எல்லாம் போட்டு நல்லா இருக்குது. இன்னொரு பிசைவு பிசைஞ்சிட்டுன்னு வச்சுங்களேன். இது கொஞ்சம் ஊறுற நேரத்தில் நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். நான் எனக்கு இப்போ நாக்கு ஊறுது, உங்களுக்கும் நாக்கு ஊறும்னு நினைக்கிறேன். தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்களுக்கு ஒரு நாள் வாங்கி தரேன். ஒரு கான்சர்ட் பண்ணுறோம் ஒரு நாள், சரிங்களா?
கான்செப்டா?
அது ஏதோ அது ஈவெண்ட் மாரி புக் பண்ணுறோம், சரிங்களா? ஓகே, எனி டிலே பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம வந்து லெக் பீஸ் போயிடுவோம். இதை எடுத்துட்டு ஒரு கடி கடிச்சிருவோம். ஆஹா, லெக் பீஸ் நல்லா அருமையாக இருக்குது கிரில்லு. இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, இதுலேருந்து கொஞ்சம், ரொம்ப இல்லை, லைட்டாக இந்த மாதிரி கொஞ்சம் கறி போட்டுட்டு இந்த பரோட்டாவில் இப்படி வச்சுட்டு அப்படி எடுத்துன்னு வச்சுங்களேன், இப்படி காமிச்சிட்டு உங்களுக்கு நீங்கள் சாப்பிடுங்க. இன்னொரு பிடி நல்லா பீன்ஸு, கேரட்டு, கறி எல்லாம் வச்சு இன்னொரு ஒரு அழுத்து. வெஜ்ஜு குருமா பற்றி நம்ம சொல்லவே இல்லை. வெஜ்ஜு குருமா வந்து பார்க்க நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. நான் கூட ஆனால் குழம்பு நல்லா இருக்காதுன்னு தான் நினச்சேன். ஓரளவுக்கு நல்லா சூப்பராக தான் இருக்குது. இது போயிடலாமா? ஓகே கைஸ், நம்ம வந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா மைனஸ் வந்துட்டோம். மைனஸை வச்சு இது கொஞ்சம் புட்டுப்போம். கறியை கொஞ்சம் புட்டு இதை முக்கிட்டு, மைனஸ் ரொம்ப கட்டியாக தயிர் மாதிரி இருக்குது. ம் ஆனால் நம்ம ஃபஸ்ட் டைம் போட்டோம்ல வீடியோவில், அந்த பரோட்டா மாதிரி எங்கேயுமே கிடைக்க மாட்டேங்குது. திரும்பி நம்ம அந்த அண்ணா கடைக்கு தான் போகணும்னு நினைக்கிறேன். ஓகே, என்ன சொல்கிறேன்? ஓகே கைஸ், நம்ம வந்து நம்ம ஃப்ரெண்டுக்கு வந்து நம்ம வந்து இந்த எலும்பை போட்டுருவோம். நம்ம ஃப்ரெண்டு யாருன்னா சோட்டு, அவரை காட்டுறோம் வாங்க. அம்மா சோட்டு, அரே சோட்டு பாய், நம்ம சோட்டு பாய் இங்க இருக்கா பாத்தீங்களா? என்னடா எலும்பு மட்டும் போறேன்னு நினைக்காதீங்க, அதுக்கு சோறும் போட்டு வளர்த்துக்கிறேன். வீடியோல காமிச்சா அது ஒரு பிரச்சனையா வரும்னு சில பேர் ஒரு விதமா சொல்லுவாங்க, அதனால காட்டுறது இல்லை. மேபி உங்களுக்கு வேணும்னா சோட்டுன்னு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் டேல சோட்டுக்கு சாப்பாடு வைக்கிறத காட்டுறேன். ஓகே கைஸ், நம்ம வந்து சாப்பிட்டு முடிச்சாச்சு. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காரு, நூடுல்ஸ் வித் சாப்ஸ்டிக்னு போட்டிருக்காரு. அந்த வீடியோ கண்டிப்பாக அவருக்காக போட போகிறோம். அவருக்காக மட்டும் இல்லை, உங்க எல்லாருக்காகவும் கண்டிப்பாக கூடிய விரைவில் வரும். சாப்ஸ்டிக் வீடியோன்னு போடுங்க. Bye friend. Okay guys, நம்ம சாப்பிட்டு முடிச்சாச்சு. சப்ஸ்கிரைபர் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, ப்ரோ நூடுல்ஸ் வீடியோ வித் சாப்ஸ்டிக்கில் செஞ்சு போடுங்க லெஃப்ட் ஹேண்டில் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்காகவும் கமெண்ட் போட்டதுக்காகவும் கண்டிப்பாக கூடிய விரைவில் வருது. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சோட்டு வா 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 வா. எப்படியா? இப்படியா? போதுமா?